வணக்கம். நான் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட சவேரியார்புரம், முள்ளக்காடு, முத்தையாபுரம், ஸ்பிக் நகர் இந்த பகுதியிலிருந்து பேசுகிறேன். எங்களது பகுதியில் சுமார் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் குடும்பங்கள் வசிக்கிறார்கள். அங்கு அனைவருக்கும் ஆரம்பர அடிப்படை அடிப்படை வசதியே கிடைக்காத இருக்குது. சாப்பாடு, பால், ப்ரெட்டு இது மாதிரி ஐட்டமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் ரொம்ப மழையில் வந்து பாதிச்சு பாதிப்பாக இருக்கோம். ஸோ இதை மாவட்ட ஆட்சியரும் கவனத்திற்கும் அப்புறம் மாநகராட்சி ஆணையர் கவனத்திற்கும் நாங்கள் கொண்டு செல்கிறோம். இதன் மூலம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நாங்கள் வாழ்வாதாரம் மீண்டும் எங்களுக்கு சாப்பாடாவது கிடைக்கும். இதை நீங்கள் களப்பணி ஆய்வு செய்து எங்களுக்கு முதல் உதவியாக உணவு வழங்கினாலே எங்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். உணவு இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். இங்கே ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் நாங்கள் உட்காந்துருக்குறோம். இந்த பகுதியை நீங்கள் பார்வையிட்டால் நல்லாயிருக்கும்.